Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, வழுவி போய்விடாதிருங்கள். இன்றைய தியான வசனம் 1 தீமோத்தேயு 6:10. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. தியானம். ஆதி அப்போஸ்தலருடைய நாட்களிலே பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகமும் அற்புத அடையாளங்களும் யாவருக்கும் வெளியரங்கமாக இருந்தது. கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லோர் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தார்கள். இது நிர்பந்தத்தினால் உண்டானது அல்ல. ஆதி விசுவாசிகள் மனப்பூர்வமாகவும் தங்கள் சுயாதீனத்தின் படியும் செய்தார்கள். அந்நாட்களிலே அனனியாவும் அவன் மனைவியாகிய சப்பீராளும் தங்கள் காணியாட்சியை விற்று இருவருமாக கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து மிகுதியை அப்போஸ்தலரிடத்தில் கொண்டு வந்து தங்கள் முழுவதையும் கொடுப்பது போல மாயமாலம் பண்ணினார்கள். அவர்களுடைய காணியாட்சியை விற்று அப்போஸ்தலரிடத்தில் கொடுக்க வேண்டுமென்று தேவனாகிய கர்த்தர் அவர்களிடத்தில் கூறவில்லை. அப்போஸ்தலர்களும் அவர்களிடத்தில் கேட்டதில்லை. எனினும் அவர்கள் மற்றவர்களைப் போல தாங்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். ஆனாலும் அவர்கள் ஏன் ஒரு பங்கை தங்களுக்கென வைத்திருப்பதற்காக அவர்கள் தேவ சமூகத்திலே பொய் சொன்னார்கள்? எதற்காக அவர்கள் தேவ சமூகத்திலே துணிகரம் கொண்டார்கள்? தங்கள் காணியாட்சியின் ஒரு பங்கில் இருந்த ஆசையினால் அல்லவா? ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, பொருளாசையானது பலவிதமான கண்ணிகளுக்கும் பாவங்களுக்குள்ளும் அதை உடையவர்களை தள்ளிவிடும். எனவே பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கின்றார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. நித்திய ஜீவனை பற்றிக்கொள். அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்லறிக்கை பண்ணினவனுமாயிருக்கிறாய் என்று பரிசுத்த வேதாகமம் ஆலோசனை கூறுகின்றது. ஜெபம் செய்வோம். நித்தியமானவைகளை சுதந்தரிக்க என்னை அழைத்த தேவனே, நான் அதை மறந்து அநித்தியமானவைகளின் மேல் என் கண்களை பதிய வைக்காதபடிக்கு எனக்கு கிருபை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கொலோசியர் 3:5.